ஐந்தாவதாக முப்பத்தி நாலாவது சங்கீதம் இருபத்தி இரண்டாவது வசனம்.
கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார்.
கர்த்தர் தமது ஊழியக்காரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார்.
அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது.
அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. நீங்க கர்த்தரை நம்பிட்டீங்கன்னா உங்க மேல எவனாகிலும் குற்றப்படுத்த நினைச்சா கூட அந்த குற்றத்தை ஒருத்தனும் நிரூபிக்க முடியாது. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. இதற்கு எடுத்துக்காட்டாக தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், தேவனை ஆராதிக்கிறதான விஷயத்திலே தானியேலை குற்றப்படுத்தினார்கள். ராஜாவை உம்முடைய கட்டளைகளை அவர்கள் மீறினார். ராஜாவை தவிர வேற யாரையும் ஆராதிக்க கூடாது என்று தனக்கு ராஜாவின் கட்டளை மீறப்பட்டது. ராஜாவின் கட்டளைகளை மீறப்பட்டால் ஏற்கனவே தீர்மானம் செய்யப்பட்டது. அந்த பத்திரத்தில் கையெழுத்து போடப்பட்டது என்பதை அறிந்து எப்பொழுதும் போல் தானியேல் மூன்று வேளையும் தேவனை நோக்கி ஜெபித்தான், துதித்தான், ஆராதித்தான். அது குற்றமாக காணப்பட்டது. ராஜாவின் வார்த்தைகளை மீறினவனாய் காணப்பட்டான். அதற்கு தண்டனை சிங்ககெபி. பசியும் பட்டினியுமாய் கிடந்தான சிங்கங்கள் அவனை கொன்று ஒரு நொடி பொழுதிலே சாகடித்து தனக்கு இரையாக்க நினைக்கிறதான வேளைகளிலே தேவ தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை தேவன் கட்டி போட்டார். பக்தன் பாடுகிறான், சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். Praise the Lord. சிங்க கெபில போட்டாலும் சரி, சாத்ராக்கு மேசாக தூக்கி அக்னி ஜுவாலையில போட்டாலும் சரி, கர்த்தரை நம்புகிறவன் மீது யார் எந்த குற்றத்தை சாட்டினாலும் சரி, பழி இவர்கள் மேல் சுமராது. தானியேலுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாயிருந்தது. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. நாசியில் சுவாச உள்ள மனிதன் நம்புவதை விட்டுவிடுங்கள், நம்பப்படுவதற்கு அவன் ஏமாத்திரம். மனுஷனை நம்பாதீங்க. அப்பா வந்தாலும் சரி, அம்மா வந்தாலும் சரி, அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, நம்பாதீங்க. கணவன் மனைவி பேசிக்கிறது இல்லை. இவர் அதிகாலையில மூணு மணிக்கெல்லாம் ட்ரெயினுக்கு போகணும். ஒரு சீட் எழுதி வச்சார் மனைவிக்கு, காலையில் இரண்டு முப்பது மணிக்கு எழுப்பி விடவும். பேசலாம். அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, காலையில ரெண்டு முப்பது மணி ஆகிவிட்டது, எழுந்து செல்லவும். பொழுது விடிஞ்சு போச்சு.
இந்த இவரு லெட்டர் எழுதி வச்சிருக்காரு, அந்த அம்மாவும் லெட்டர் எழுதி வச்சிருச்சு. போக வேண்டிய பிரயாணம் நின்று போச்சு. அப்போ அந்த இடத்துல காலைல போகணும். அதனால தான் நான் என்ன பண்ணுவேன்னா, பிள்ளைகளை ஸ்கூலில் கூப்பிடுறதா இருந்தாலும் சரி அலாரம் வச்சிருப்பேன். கால் மணி நேரத்துக்கு நான் திருச்சி சிட்டி எங்கன்னா போயிருந்தாலும் பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாலே எனக்கு அலாரம் அடிக்கும். ஏன்னு கேட்டால் நான் போகிற இடத்துல இருந்து ஸ்கூலுக்கு வர்றத அதிக சமயத்தில் பதினஞ்சு நிமிஷம் டிஸ்டன்ஸில் தான் நான் இருப்பேன். பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் வச்சேன்னா கரெக்டாக பிள்ளைங்க வர்றதுக்கு அந்த ஸ்பாட்டுக்கு நான் வந்து நின்றுருவேன். ஏன் அப்படின்னா என் மைண்ட் எனக்கெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்கல, என் மைண்டில் நான் செட் பண்ணிக்கிட்டது. பிள்ளைங்க வருமே, யாரும் காணானா எல்லாருடைய தாய் தப்புன்னு இருக்கும் பொழுது நம்ம இல்லைன்னா பிள்ளைங்க பொக்குன்னு போயிடுமே அப்படின்றதுக்காகவே அலாரத்தை செட் பண்ணிட்டு நான் வந்துடுவேன். அது எத்தனை பேர் செட் பண்ணி பார்க்குறீங்களோ எனக்கு தெரியாது. எனவே அந்த அலாரத்தில் ஒரு காரியங்கள் என்னன்னா, ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆனால் கூட என்ன பண்ணிடும்? பேசலாம். அதெல்லாம் அவன் கண்டுபிடிச்ச நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். அந்த சமயத்தில் அது என்ன பண்ண அடிச்சிருது. அப்போ அவன் மனு மனுஷன் கண்டுபிடிச்சதே அப்படி அடிக்குமா இருந்தா இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டின்னு கேட்டீங்கன்னா, நம்ம காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்க அலாரம் வச்சோம்னா நாலு ஐம்பதுக்கெல்லாம் அவர் நம்மளை தட்டிலே எந்திரான்றாரு. உண்மையா இல்லையா? எத்தனை பேர் அதை உணர்ந்துருக்கிறீங்க? நிறைய பேர் அதை உணர்ந்துருக்கிறீங்க. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. அவரை பிடிச்சுக்கோங்க, ரட்சிப்படையுங்க, செழிப்படையுங்க, மகிழ்ச்சி அடையுங்க, காரியத்தை வாய்க்க பெற்றுக்கொள்ளுங்க, குற்ற சுமராம வாழுங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பாராக.